இவற்றை நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது ஏனப்பா இப்படி சொல்கிறீர்கள் என்று தானே கேட்கிறாள் சந்தோஷம் உலகப் பொருட்களே இல்லை குழந்தையை அது உணர்வுகள் அது உனக்கு உணர்த்தும் பொருளில் தான் இருக்கிறது இன்னது நீ கைநீட்டு ஒருவருக்கு உதவி செய்தால் மட்டும் வருவதில்லை மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உனக்கு நிம்மதி என்ற காட்டு எங்களுக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளியில் தேடாது ஏனென்றால் அது வெளியில் இல்லை உனக்கும் தான் உன்னை எல்லா்களும் இருக்கிறது பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இங்கு பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய் உன்னை வழிநடத்தும் நடத்தும் ஆசான் நான்

உன் மனமும் உன் புத்தியும் என்ன சொல்கிறது என்று உணர்ந்துள்ளாயா அப்பா என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவு எனக்கு திட்டமுக்காய் இருக்கிறது இதில் அந்த போராட்டங்களின் காரணத்தை எப்படி உணர்வது கழுத்து வரை பிரச்சனை இருக்கும் போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்றுதானே கூறுகிறாய்

உன் சாய்யப்பாவின் கையில் சூழ்ந்துள்ளதால் நீ சீக்கிரம் அதிலிருந்து வெளியில் வருவாய் ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமதமாக முடியும் என என்னிடம் வேண்டியவுடன் தெரிந்து கொள்ள வேண்டும் நானே கர்த்தாள் என்ற எண்ணிப்பை ஒதுக்கிவிட்டு அதற்கு சாய் தான் கர்த்தாய் என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்துக் கொள்வேன் இப்படி செய்து உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும் போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையை தீர்த்து அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதி என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள் அது உண்மையல்ல யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடம் இருந்து தேவையற்றவற்றை பறித்துக் அது பணமாக இருந்தாலும் சரி பாவமாக இருந்தாலும் சரி அல்லது புண்ணியமாக இருந்தாலும் சரி உனக்கான எல்லாமும் உனக்கு வரும் நான் ஏமாந்து விட்டேன் என்னை ஏமாற்றி விட்டார்கள் கடங்காரன் ஆகிவிட்டேன் நஷ்டப்பட்டு விட்டேன் என்றெல்லாம் எப்படியெல்லாம் எல்லாமோ கொண்டு என்னிடம் வருகின்ற சாய் பக்தர்களுக்கு நான் எடுத்து சொல்கிற விஷயம் இதுதான் கொடுத்தவன் நான் எடுத்துக்கொண்டவனும் நான் தான் யாரும் நீ ஏமாற்றவும் இல்லை நீ ஏமாறவும் இல்லை உனக்கு அனுகிரகம் செய்வதற்காக நான் இருப்பதை எடுத்துக்கொண்டு உன்னை துடைத்து விட்டேன் எனவே முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய் நீ எதையும் இழக்கவில்லை அதனால் வருத்தப்படாதே போனதெல்லாம் பகவானின் அருளால் போனது என்று நினை வாழ்க்கையில் இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி பாபாவின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவும் உண்டு பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி நமக்கு கிடைத்த இந்த மாநில பிறவியை மகிழ்ச்சியோடு பொறுமையோடு வாழ வேண்டும் நாம் செய்கின்ற செயல்கள்

ஒரு முடிவுக்கு வரும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஊரு முடிந்து விட்டது பெப்பகோ பொண்ணாகும் நேரம் ஒரு நாளும் கலங்காது அப்பா நான் இருக்கிறேன் நாட்களை எண்ணிக்கொண்டு இரு நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்து விட்டது சென்றவர் குரு நேரம் பெரும் செல்வந்தர் ஆக போகிறாய் காத்திரு கலங்காது மகிழ்ச்சியாக இரு இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது உன்னிடம் ஒன்று பிடிங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்பி வரும் அதற்கு முன் உன் மனதில் நிகழ்வுகளை கற்பனை செய்யாதே உன்னுடன் நான் இருக்கிறேன் எதற்காகவும் நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற பெற்றோன் சொல்லப்பிள்ளை